தமிழக வெற்றிக் கழகத்தின் மேலும் ஒரு வினோத விளம்பரம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கி அரசியலில் காலடி எடுத்து வைத்தார். அதன் பிறகு கட்சியின் கொடி வெளியீடு, முதல் கட்சி மாநாடு, மாவட்ட நிர்வாகிகள் நியமனம் என கட்சி பணிகள் தொடர்ந்து வேகமெடுத்து நடைபெற்றது. அண்மையில் கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவானது மகாபலிபுரத்தில் பிரமாண்டமாக நடைபெற்றது. அடுத்த கட்டமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டமானது வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதியன்று கட்சியின் தலைவர் vijay தலைமையில் நடைபெற உள்ளது. இதனை விளம்பரப்படுத்தும் வகையில் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் ஒரு புது முயற்சியை கையில் எடுத்துள்ளனர். திருவான்மியூரில் சென்னை தெற்கு மாவட்ட தலைவர் கே வி தாமு தலைமையில் வெற்றி நிச்சயம் என்ற வாசகம் மற்றும் பொதுக்குழு தேதி அடங்கிய ராட்சத பலூன் ஒன்றை தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் பறக்கவிட்டுள்ளனர். முதல் பொதுக்குழு கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay என்ன பேச போகிறார், அவர் என்னென்ன முடிவுகளை எடுக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் அனைவரிடமும் உள்ளது.